இன்னைக்கு கோவை நாடாளுமன்ற தேர்தலில் வேட்புமனு தாக்கல் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் ஆசீர்வாதம், கொங்கு மண்டல பிரசிடென்ட் எஸ் பி வேலுமணி அண்ணன் அவர்கள் பரிந்துரையின்படி நம்ம நாங்கள் எல்லாரும் மூத்த மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மூத்த நிர்வாகிகள் எல்லாரும் ஆசீர்வாதத்தோடு இங்கே இருக்கிற கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அனைவரும் கூட்டணி கட்சி தலைவர்களோடு எல்லாரும் சந்தோஷமாக இந்த வெற்றி கூட்டமாக கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்புமனு தாக்கல் செய்தோம். இந்த நேரத்துல இந்த தொகுதியின் வேட்பாளராக எங்க கட்சியின் ரெப்ரசன்டேட்டிவா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கோயம்புத்தூர்காரங்க எல்லாருக்குமே தெரியும், இங்க இருந்திருக்கிறோம். மற்ற அம்மூருக்கு வந்தாங்கன்னா போகவே மாட்டாங்க வெளியில. அவ்வளவு குளு குளுன்னு இருக்கும் கோயம்புத்தூர். இந்த ஊருக்கு வந்தாலே வெளியே போகவே தோண மாட்டேங்குது. எத்தனையோ இங்க வேலைக்கு வந்தவங்க, வெளியூர்ல இருந்து வந்தவங்க, இங்கேயே தங்கிட்டு இங்கேயே இருந்தவங்க தான் அதிகம். அப்படிப்பட்ட ஊர். இந்த தண்ணி, இந்த பேச்சு, இந்த அருமையான ரெஸ்பெக்ட், இந்த பண்பாடு, பக்கத்துல ஊட்டி, இந்த நிலப்பரப்பு, இவ்வளவு ஒரு எழில்மிகு ஊர் அமையறது ரொம்ப கஷ்டம். ஆனா இந்த ஊரை நம்ம வந்து இதுக்கு முன்னாடி போன ஆட்சியில இருந்த ஆஹ் நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் அவர்கள் தலைமையில் மாண்புமிகு எஸ் பி வேலுமணி அண்ணன் அவர்கள் எந்த அளவு ஐம்பது ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சி ஐந்தே ஆண்டுகள். இது வந்து வார்த்தைக்காக நான் சொல்லல, அரசியலுக்காக சொல்லல. நீங்களே பாருங்க, இன்னைக்கு அவினாசி ரோடுக்கு ஹோப் காலேஜ்ல இருந்து இங்க அண்ணா சிலைக்கு வரணும்னா கூட திருச்சி ரோட்ல போய் அந்த பாலம் ஏறிதான் வர்றாங்க மக்கள் எல்லாம். அதே மாதிரி அந்த பக்கம் காந்தி சைடெல்லாம் போகணும், ஆர்எஸ்புரம் சைடெல்லாம் போகணும்னா நவ இந்தியா பாலம் தான் ஏற்றாங்க. திமுக அந்த காலத்துல திருச்செந்தூர் பாலம் சொல்லிட்டு திமுக காரங்களே பூரா சந்தோஷமா அதுல போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எப்படி அதே மாதிரி தமிழ்நாட்டிலேயே மிக நீளமான பாலம் இங்க இருக்கிற பாலம் அவினாசி ரோடு பாலம், அது ஓபன் ஆச்சுன்னா முழுக்க முழுக்க எடப்பாடி அவர்கள் மாண்பு அண்ணன் பரிந்துரையில நம்ம மாவட்டத்துக்காக கொடுத்தாங்க. அது இன்னுமே இந்த ரெண்டு பாலம் மாதிரி பயன்பாடு இருக்கு. முதல்ல எல்லாம் பொல்லா இது உடுமலைப்பேட்டை போறதுன்னா பல்லடம் போய் போயிட்டு இருந்தாங்க. இப்ப பொள்ளாச்சி ரோடு வந்துன்னு அதாவது ஏர்வே ட்ராக் மாதிரி இருக்கு. அதாவது வளர்ச்சின்னா அதுதான், டெவலப்மெண்ட்னா அதுதான். ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கணும். எங்கள் அண்ணன் அவர்களுக்கும் எங்கள் தலைமை மாண்பு முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுக்கும் இந்த தொலைநோக்கு பார்வை இருந்தது. அதாவது நம்ம கோயம்புத்தூருக்கு என்ன வேணும், கோயம்புத்தூர் மக்களுக்கு என்ன வேணும், என்ன கொடுத்தா அடுத்த பத்தாண்டுகள் ஆனா கோயம்புத்தூர்ல டிராபிக் வராது. இப்ப பெங்களூர்ல தண்ணி பஞ்சம்னு சொல்றாங்க, கைகழுவருக்கு கேஸ் போடுறாங்களா, வாட்ஸ்அப்ல மீன் போட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை கோயம்புத்தூர் வராம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், இந்த மாதிரி பார்த்து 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 திட்டங்கள் கொடுத்தங்காட்டிக்கு தான் கோவை மக்கள் பதினோரு தொகுதி பதினோரு தொகுதிகளுக்கு இன்னைக்கு எங்க அண்ணன் அவர்கள் எடப்பாடியார் அவர்கள் கொடுத்தாங்க. இப்ப அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் பத்திரிகை நண்பர்களாகி உங்க அனைவரையும் கேட்கிறேன், என்ன திட்டம் உங்களுக்கு எதுவுமே வரல.
ஒண்ணுமே பண்ணல. கோயம்புத்தூர் டெவலப் ஆகாம போன தடவை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் கூட இப்ப போய் நான் ஒரு ஐம்பது பேர்கிட்ட நீங்க கேளுங்க, சும்மா விளையாட்டா ரெண்டு பேர் பேர் சொன்னா பெரிய விஷயம். யாருக்கு பேர் கூட தெரிய மாட்டேங்குது. பாராளுமன்ற உறுப்பினரானாலும் வெளியவே திமுக கூட்டணியிலிருந்து எதுவுமே தெரியல. கோவையின் குரல் ஒலிச்சதா நாடாளுமன்றத்துலனா இல்ல. நேற்றைக்கு அண்ணன் எடப்பாடி அவர்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து உதயநிதி அவர்கள் செங்கலை தூக்கி வெளியே காமிச்சிட்டு இருக்காரு. அதை நாடாளுமன்றத்தை காமிச்சதா ஏதோ ஒன்று நடந்தது. ஆனா நாங்க ஆக்கப்பூர்வமா ஏதோ பண்ணணும் அப்படின்னு விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபார் கோயம்புத்தூர். இப்போ அடுத்த ஆறு ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள் நம்ம வந்து நீங்க எல்லாம் தேர்ந்தெடுத்து என்னோட ரெப்ரசன்டேட்டிவ் நான் அடுத்த ஐந்து ஆண்டுகள் இங்கே இருக்கிற அண்ணன்மார்கள் எல்லாம் அட்வைஸ், கைடன்ஸ் எல்லாமே கேட்டு கோயம்புத்தூர் அடுத்த கட்டத்துக்கு எப்படி டெவலப் பண்ணலாம். ஏன் எல்லாமே இருக்கு, நம்ம ஏன் அடுத்து ஹைதராபாத் மாதிரியோ அல்ல அடுத்து ஒரு மெட்ரோ சிட்டி மாதிரியோ நம்ம ஏன் உருவாக்கக்கூடாது? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு சொல்றாங்க. உருவாகிறதுக்கு அத்தனை நிலப்பரப்பு இருக்கு, தேவையான ரிசோர்ஸ் இருக்கு. அதுக்கு மேல இது ஒரு எஜுகேஷனல் ஹப். வேலைக்கு ஆட்கள் வேணும் அப்படின்னா இங்கேயே எடுக்கலாம். அவ்வளோ மாணவர்கள் இருக்காங்க, எழுச்சி மிகு மாணவர்கள். நிறைய பேர் சொல்றது கோயம்புத்தூர்ல இருந்து வந்து அவ்வளவு சீக்கிரம் வேலை விட்டு போறோம், சீக்கிரம் வேலை செய்யறாங்கப்பா கரூர் கோயம்புத்தூர். அதே மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியல் எம்எஸ்எம்இயா இருக்கட்டும், சிறு குறு தொழில்களா இருக்கட்டும், இல்ல டெக்ஸ்டைல் மில்ஸா இருக்கட்டும், எப்படி இருந்தது முதல்ல? ஜிஎஸ்டின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுக்கு மேல அது அது கொண்டு வந்தது பாஜக அரசு. அதுக்கு மேல இபி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்தாங்க திமுக அரசு. விலையை அதிகம் பண்ணி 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 இன்னைக்கு பாத்தீங்கன்னா டெக்ஸ்டைல் மில்ஸ் எல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. எத்தனையோ சிறு குறு தொழில்கள் வச்சிருக்கவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. குட்டி ஜப்பான் சொல்லுவாங்க அந்த அளவுக்கு இருந்தது. இப்ப அவங்களுக்கெல்லாம் அரணா இருக்கிறது மிக மிக முக்கியம். ஏதோ ஒரே ஒரு கம்பெனி வந்து ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கறதுக்கும் ஆயிரம் கம்பெனி வச்சு ஒவ்வொரு பேரும் ஒவ்வொருத்தருக்கு வேலை கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்படின்னா சுதந்திரம் கொடுக்கணும், எக்கனாமிக் ஃப்ரீடம், அதை நம்ம வந்து கொடுக்குறோம் அவங்க எல்லாருக்குமே. அதனால கோவைக்கு என்ன வேணுங்கிற ஒரு விஷன் என்கிட்ட இருக்கு, விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி. அதை வந்து நாங்க மக்கள்கிட்ட இந்த தேர்தலை சந்திக்க போறோம். மக்கள்கிட்ட மற்றவங்க மாதிரி நாங்க வந்து மோடியோட டைரக்டா இருக்கிறோம், நாங்க வந்து செஞ்ச மாதிரி எடப்பாடி அவர்கள் அவரிடம் கேட்டு அனைத்தையும் பெற்றுக்கொண்ட மாநில கட்சிகள் இருப்பவர்கள் தான். அதனால எங்களை தேர்ந்தெடுத்தால் இதே போல் வளர்ச்சி உறுதி முடியாது. அப்புறம் நான் இந்தூர்காரன், இங்க கூப்பிட்டீங்கன்னா ஓடோடி வந்துடுவேன். கரூர்காரங்களுக்குலாம் இந்த ஊர் கிளைமேட் தெரியாது. அப்புறம் சென்னைக்காரங்களா உதயநிதி ஸ்டாலின்லாம் அங்க போய் எதை பார்க்காதீங்க. இல்ல இங்க ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் சொல்ல விரும்பல, வீக் வேட்பாளர், திமுகவின் வீக் வேட்பாளர் ஒருத்தர் இருக்காரு, அவர் சட்டமன்ற இருக்காரு, அவரையும் நம்ம போய் பார்க்க போறது அவங்க என்ன பண்ணுவாங்க நமக்கு தெரியாது. இங்க ஒரு ஒரு விஷயம் வேணும். இன்னொரு பையன் இங்க சைக்கிள் ஓட்டி வளர்ந்தவன், இங்க இருக்கிற ஆலமரத்துல எல்லாம் தூரியாடி வளர்ந்தவன், இங்க என்ன இருக்குன்னு தெரியும், குளம் குட்டைகள் எப்படி இருந்ததுன்னு தெரியும், தூர்வாரி எப்படி இருக்குன்னு தெரியும், எங்க அண்ணன்மார்கள் இதெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இவ்வளவு நல்லா பண்ணியிருக்காங்களே போது இந்த என்னை போன்ற ஒரு இளைஞனுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. குறைந்தது இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசங்கள் இந்த நாடாளுமன்ற தொகுதி உங்க எல்லாருக்கோட, கூட்டணி கட்சியோட, எடப்பாடியோட, எஸ் பி வேலுமணி அனைவரும் எந்த தொகுதியில உறுதியான வெற்றி பெறுவது.
பாலங்கள் கட்டினதுல வந்து கமிஷன் வாங்கியிருக்காங்க.
அதிகரிக்கும் அதிகமா பாலம் கட்டும்போது தூசி.
நமக்கு என்ன என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டோம். என்ன செய்ய போறோம்?
ஆமா.